விடப்பிரிது நட்சத்திரக்குறி சீமென்ஸ் எனர்ஜி இந்தியா சீமென்ஸ் லிமிடெட்டிலிருந்து பிரிந்து செயல்படத் தொடங்குகிறது. இதன் மூலம் நிறுவனத்தின் மதிப்பை உயர்த்தவும், செயல்பாடுகளைச் சீர்செய்யவும் இலக்கு வைக்கப்பட்டுள்ளது. இது உலகளாவிய மறுசீரமைப்பைத் தொடர்ந்து நிகழ்ந்துள்ளது. நட்சத்திரக்குறி எலி லில்லியின் எடை இழப்பு மருந்தான மவுஞ்சாரோவுக்கு அமெரிக்க உணவு மற்றும் மருந்து நிர்வாகத்தின் (F D A) ஒப்புதல் கிடைத்துள்ளது. இது உடல் பருமன் சிகிச்சை சந்தையில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். நட்சத்திரக்குறி டிரம்ப் காலத்தில் ஐரோப்பிய பொருட்கள் மீது விதிக்கப்பட்ட வரி, வின் மற்றும் சீஸ் போன்றவை இருதரப்பு வர்த்தகத்தில் தொடர்ந்து நெருக்கடியை ஏற்படுத்துகிறது, உடனடி தீர்வு எதுவும் இல்லை. நட்சத்திரக்குறி டின்டர் மற்றும் பம்பிள் போன்ற டேட்டிங் செயலிகள் இங்கிலாந்தின் புதிய விதிமுறைகளை எதிர்கொள்கின்றன. இந்த விதிமுறைகள் வயது சரிபார்ப்பு மற்றும் பாதுகாப்பு அம்சங்களுக்கானவை. நட்சத்திரக்குறி தனி செய்தியாக ஓப்பன்ஏஐயின் ஜிபிடி மைனஸ் நான்கு ஸ்டுடியோ கிப்லிக்கு அனிமேஷன் உருவாக்கத்தில் உதவுகிறது. இது A I யின் ஆக்கப்பூர்வமான தொழில்களில் வளர்ந்து வரும் பங்கைக் காட்டுகிறது.